அனைவருக்கும் வணக்கம். நேர்களால் நான், நேயர்களுக்காக நான். ஒரு காட்டில் நரி இருந்தது. அது அப்படியே வெளியில் வந்தது. பக்கத்தில் உள்ள திராட்சை தோட்டத்திற்கு சென்றது. அங்கு திராட்சைகள் கொத்து கொத்தாக நிறைய இருந்தது. சரி, இதை சாப்பிடலாம் என்று எட்டி எட்டி குதித்தது. பல முறை குதித்தது. உயரத்தில் இருந்ததால் அது எட்டவில்லை. களைப்பு தட்டிவிட்டது. சீ, இந்த பழம் காயாக இருக்கின்றது, சாப்பிட்டால் புளிக்கும், சீச்சீ என்று ஓடி வந்து விட்டது. அதாவது இதிலிருந்து என்ன தெரிகின்றது? நமக்கு ஒரு செயல் நடைபெறாவிட்டால் நம்மளுடைய சிந்தனை சாதுரியம் எதுவும் நம்மிடம் நல்லபடியாக இல்லாவிடில் அந்த காரியம் தோற்றுவிடும். அதற்காக அந்த நம்ம அந்த செயல் மேல் குற்றம் குறை சொல்லக்கூடாது. மற்ற மனிதர்கள் மேலும் குற்றம் குறை சொல்லக்கூடாது. தன்னால் முடியாததற்கு நாம் மற்றவர்களை சாடக்கூடாது என்று தெரிகிறதல்லவா? நன்றி.